Hi friends, welcome to Jaya's Garden. இன்றைக்கி புதுசாக பூக்கள் என்ன வந்திருக்குன்னு பார்க்கலாமா? ஒரு மெக்சிகன் சன்ஃப்ளவர் பூத்துருக்கு. அதுக்கப்புறம் ஆஸ் யூஷுவல் கொல்ல கொல்லையாக பூக்குறாளே. இங்க பாருங்க, எவ்வளோ பாருங்க. தளிரை ஃபுல்லாக எடுத்து விட்டுறணும், எல்லாரையும் பிச்சு விட்டுறணும். இப்படி பிக்க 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 இங்கே பாருங்க, எல்லா தளிரையும் பிக்கணும். பிக்க பிக்க ரவுண்ட் ஷேப்பில் சும்மா அட்டகாசமாக வளர்ந்து வருவா. பூக்கள் நிறைய வரும். பார்த்தீங்களா எவ்வளோ இருக்குது பூக்கள்னு வந்திருக்கா. அடுத்து ரெயின் லில்லி, ஒரு செடியில் 4 பூக்கள் பார்த்தீங்களா? இங்கே வாடி செல்லம் தண்ணி தாங்காமல் 4 பேர் இருக்காங்களா. அடுத்து butter cup, as usual daily இவெல்லாம் டெய்லி பூக்கிறவா, அதனால் பெரிய விஷயம் கிடையாது. புதுசாக பூக்கிறவங்க தான் பெரிய விஷயம். எல்லாரும் பூத்து முடிச்சிட்டாங்க. இங்கே பாருங்க, பறிக்கிறதே இல்லை, எல்லாரும் பூத்துட்டா. அப்புறம் வேறு யாராவது புதுசாக இருக்கீங்களா? எல்லா செடியும் தலை வணங்கி இருக்காங்க. மலைக்கு வர்ண பகவானுக்காக தலை வணங்கிட்டாங்க எல்லாரும். இங்கே பாருங்க, வெயிட்டு தாங்கலை. எல்லோ கலர் ரெயின் லில்லி, செம்பருத்தி 2 தான் பூத்துருக்காங்க இன்னைக்கு, என்னன்னு தெரில. அப்புறம் வேற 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 எங்கே பூக்கள்? அவ்வளோதான் இன்றைய அழகிகள் கூட்டம் இவ்வளோதான். அந்த சைடு போகலாமா? அங்கே வாங்க, மஞ்சள் அழகிகள் ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. காயா மாறினா தானே சந்தோஷப்படலாம். இங்கே பாருங்க, அவ்வளோ பேரும் யாரு? இங்கே பாருங்க, ஏகப்பட்ட மெழுகு பீர்க்கன் பூக்கள் ஏகப்பட்டது இருக்குது. ஆனால் இன்னும் நமக்கு காய்கள் வரல. ஹேண்ட் பாலினேஷன் பண்ணணும் அப்படின்னா ஒரே ஒரு பிஞ்சுனாலும் கண்ணில் பார்க்கணும்ல. ஒன்றுமே பெண் பூக்களே நான் கண்ணில் பார்க்கல, அப்புறம் எப்படி நான் வந்து ஹேண்ட் பாலினேஷன் பண்ணுறது? இன்னும் பண்ணலை. நேற்று வந்து வெள்ளரி ஃபுல்லாக பிடுங்கி போட்டேன். அப்புறம் இவங்க வந்து வாடிட்டாங்க, தர்பூசணி தன்னால் வாடிட்டாங்க. ஸோ அவங்களும் பிடுங்கி போட்டுட்டேன். வெறும் அவரையாக தான் இருக்குது இப்போதைக்கு. ஓகே, இந்த பக்கம் பூக்களை காமிக்கவா? இங்கே பாருங்க, ஐயா அழகாக இருக்குல்ல. எங்கள் வீட்டு மாமரம் சீத்தாமரம் முழுக்க மஞ்சள் பூக்கள், மஞ்சள் அழகிகளை பாருங்கள், சூப்பர் இல்லை? ஓகே பாய். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி.